ஏக்நாத்தின் முக்தியின் எதிர்வினை நிலை. ஒரு நாள் ஒரு பிராமணர் ஏக்நாத் மகாராஜின் வீட்டிற்கு வந்தார். அவர் வந்தவுடன் அவரை கோபப்படுத்துவதற்காக விசித்திரமாக நடந்து கொள்ளத் தொடங்கினார். ஏக்நாத் எப்போதும் மிகவும் அமைதியாக இருப்பார். எனவே இன்று நான் நிச்சயமாக அவரை அந்த பிராமணர் ஏக்நாத் மகாராஜிடம் மன்னிப்பு கேட்டு. பணத்திற்காக இவ்வளவு கீழ்த்தரமாக நடந்து கொண்டதற்காக நான் வெட்கப்படுகிறேன். ஒருவரை கோபப்படுத்துவது பெரிய விஷயமல்ல என்று நினைத்தேன். அதனால்தான் நான் உங்கள் வீட்டிற்கு வந்து உங்களை கோபப்படுத்த ஏதாவது விசித்திரமான செயலைச் செய்து. அவர்களிடமிருந்து பணத்தை எடுத்துக் கொண்டு என் கிராமத்திற்குத் திரும்புவேன் என்று நினைத்தேன். ஆனால் நீங்கள் கோபப்படவில்லை என்றார். இதைக் கேட்ட ஏக்நாத் மகாராஜ், அப்படியானால் நீங்கள் முன்பே என்னிடம் சொல்லியிருக்க வேண்டும். நான் கோபமாக இருந்திருப்பேன் என்றார். இரவு உணவிற்கு நேரம் வந்ததும் ஏக்நாத் மகாராஜ் பிராமணரிடம் வந்து சாப்பிடு என்றார். அவர் ஆம் சாப்பிடுவேன் என்றார். ஆனால் பின்னர் அவர் வீட்டைச் சுற்றித் திரிந்து தாமதிக்கத் தொடங்கினார். இறுதியாக அவர் இறுதியாக சாப்பிட அமர்ந்ததும். கிரிஜாபாய் உணவு பரிமாற குனிந்தபோது அவர் குதித்து அவள் முதுகில் அமர்ந்தார். இப்போது யாராவது வேண்டுமென்றே வேறொருவரின் மனைவியின் முதுகில் அமர்ந்தால் யாராவது எவ்வளவு கோபப்படுவார்கள் என்று கற்பனை செய்து பாருங்கள். ஆனால் கோபப்படுவதற்குப் பதிலாக ஏக்நாத் மகாராஜ் தனது மனைவியிடம் குழந்தையை பார்த்துக் கொள்ளுங்கள் அவர் விழக்கூடும் என்றார். இதை கேட்ட கிரிஜாபாய் கவலைப்படாதே எனக்கு குழந்தைகளை பராமரிக்கும் அனுபவம் உள்ளது என்று பதிலளித்தார். அவர்களின் எதிர்வினையால் பிராமணர் திகைத்துப் போய். உடனடியாக ஏக்நாத் மகாராஜிடம் மன்னிப்பு கேட்டு. தனது வருகைக்கான உண்மையான காரணத்தை விளக்கினார். நான் பக்கத்து கிராமத்தைச் சேர்ந்த ஒரு பிராமணன். எனக்கு பணம் மிகவும் தேவைப்பட்டது. என் கிராமத்தில் அதை கண்டுபிடிக்க முடியவில்லை. அதனால் நான் இந்த கிராமத்திற்கு வந்தேன். ஒரு மரத்தடியில் சில லீக்ஸைக் கண்டேன் என்று அவர் விளக்கினார். அவர்கள் அனைவரும் ஏக்நாத்தை எதிர்ப்பவர்கள். ஏற்கனவே அவர் மீது கோபமாக இருந்தனர். பிராமணர் அவர்களிடம் எனக்கு கொஞ்சம் பணம் வேண்டும். நீங்கள் எனக்கு உதவ முடியுமா? என்று கேட்டபோது அந்த ஆண்கள் தங்களுக்குள் பேசிக் கொண்டு. சரி நாங்கள் உங்களுக்கு பணம் கொடுக்கத் தயாராக இருக்கிறோம். ஆனால் நீங்கள் இங்கே ஏக்நாத் மகாராஜை கோபப்படுத்த முயற்சிக்கிறீர்கள் என்றார்கள்.
அதனால்தான் அவர் ஏக்நாத்தின் வீட்டிற்கு வந்து இப்படி நடந்து கொண்டார். விடுதலை பெற்றவரின் கோபமும் விடுதலை பெற்றதால் ஏக்நாத் மகாராஜ் இதைச் சொல்ல முடிந்தது. அவர் கோபத்தை கொண்டுவர விரும்பினாலும், அதை காட்ட விரும்பினாலும், வேறு எதையும் செய்ய விரும்பினாலும், அவர் தனது உள் மகிழ்ச்சியை பேணும்போது அதைச் செய்ய முடியும். உள்ளிருந்து விடுதலை பெற்றவருக்கு, இவை அனைத்தும் ஒரு விடுதலை நிலையிலிருந்து நிகழ்கின்றன. கொண்டு வர வேண்டியவை, அனுப்ப வேண்டியவை, தேவையானவை அனைத்தும் ஒரு விடுதலை நிலையில் உள்ளன. மகாபாரதப் போரைப் போலவே, கிருஷ்ணர் தேவைக்கேற்ப பங்களித்தார். அர்ஜுனன் போருக்கு தயாராக இல்லை, அவன் தன் சொந்த குடும்ப உறுப்பினர்கள் மீது அம்புகளை எய்யத் தயாராக இல்லை என்பதைக் கண்டார். எனவே இங்கு அர்ஜுனனுக்கு விளக்குவதே தேவை என்பதை அவர் புரிந்துகொண்டார். பின்னர் அவர் அர்ஜுனனுக்கு கீதையின் அறிவைக் கொடுத்தார். ஏக்நாத்தும் அவ்வாறே செய்தார். பிராமணரின் பேச்சைக் கேட்ட பிறகு, அவர் அவருக்கு தேவையான பணத்தை கொடுத்தார். உலக வாழ்க்கையிலும் கூட, ஒருவர் மகிழ்ச்சி, அன்பு, பக்தி மற்றும் மௌனத்துடன் வாழ முடியும் என்பதை இது போன்ற கதைகள் உங்களுக்கு காட்டுகின்றன. அது சாத்தியம். ஆனால் மக்கள், எனக்கு அதிக பொறுப்புகள் உள்ளன. அத்தகைய வாழ்க்கையை வாழ்வது எனக்கு சாத்தியமில்லை. மலைகளில் வசிக்கும் சந்நியாசிகளுக்கு மட்டுமே இது சாத்தியம். என்று கூறுகிறார்கள். உண்மையில் மலைகளுக்குச் சென்ற பிறகும் ஒரு சந்நியாசியின் மௌனம் அடக்கப்பட்டால், அவரது நிலை ஒரு உலக மனிதனின் நிலையை விட மோசமானது. அமைதி உள்ளிருந்து அடக்கப்பட்டால், அவரது அங்காரமாக, தன்னை ஒரு தனி நான் என்று கருதுபவர், பேசுகிறார் என்று அர்த்தம். அகங்காரத்துடன் பேசினால், அவர் மலைகளில் வாழ்ந்தாலும் அல்லது வேறு எங்கும் வாழ்ந்தாலும், அது புகார் மட்டுமே செய்யும். அடுத்த பதிவில், ஏக்நாத் செய்த முன்னோர்களுக்காக சடங்குகள் கேட்கலாம்.